புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 4, இறைவார்த்தைகள் 14 தொடக்கம் 22. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டைச் சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயில் இருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். சிந்தனை: இயேசு தமது 40 நாள் நோன்பையும் செபத்தையும் பாலைவனத்தில் நிறைவு செய்து கொண்டு தமது பகிரங்க பணியை தொடங்குகின்றார். அவருடைய பணியின் முதலிடம் கலிலேயாவாகும். அங்கே அவர் வந்து செபக்கூடத்துக்குள் நுழைகின்றார். எசாயாவின் சுருளேட்டில் இருந்து அவர் வாசித்து விளக்கம் அளித்த போது அதனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவருக்கு எதிராக எழுந்து அவரை நகருக்கு வெளியே இழுத்துச் சென்று மலையில் இருந்து தள்ளி அவரை கொல்ல முயல்கின்றனர். இங்கு அதிர்ச்சியான ஒரு வேறுபாட்டை காண்கின்றோம். முதலிலே எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். காட்டு தீ போல் அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவுகிறது. பின்பு இயேசு அவர்களின் கடின உள்ளத்தை சுட்டி காட்டிய போது அவர்கள் அவரை கொல்ல முயல்கின்றனர்.
சில வேளைகளில் நற்செய்தி எல்லா மக்களையும் ஒன்றாக்கும் என்று நாம் நம்பியிருக்கலாம். அதுவே நற்செய்தி அறிவிப்பின் முதன்மையான நோக்கமுமாகும். ஆனால் அந்த ஒன்றிப்பு எல்லா நேரமும் சாத்தியமானதும் அல்ல. அது எப்போது சாத்தியமாகும் என்றால், எல்லாரும் நற்செய்தியின் உண்மையை ஏற்று அது விடுக்கும் மனமாற்ற அழைப்பை ஏற்று மனம் மாறி வரும்போதுதான். எமது கடினப்பட்ட பாவ உள்ளத்தில் இருந்து இறைவனிடம் திரும்பி வரும்போதுதான் ஒன்றிப்பு சாத்தியமாகும். ஆனால் சிலர் பலர் நற்செய்தியின் உண்மையை ஏற்றுக்கொள்வதில்லை. அதன் விளைவு பிரிவே ஆகும். இயேசுவின் போதனைகளை ஏற்றுக்கொள்வது எமக்கு கடினமாக இருந்தால் நற்செய்தி கூறுகின்ற மக்கள் இயேசுவை பற்றி பேசுவதையும் அவரை எல்லோரும் புகழ்வதையும் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த மக்களின் செயலே சரியான பதிலாகும். இயேசு சொல்கின்ற மனமாற அவர் விடுக்கும் அழைப்பு என்பவற்றில் இருக்கின்ற எமக்குள்ள கஷ்டங்கள் எம்மை அவநம்பிக்கைக்கு இட்டு செல்ல அனுமதிக்க கூடாது. மாறாக நாம் அவரை புகழ்கின்றவர்களாக மாற வேண்டும். நாம் கடைப்பிடித்து வாழ்வதில் மிகவும் கடினமாக உள்ள இயேசுவின் வார்த்தைகள் எவை என்று இன்று கண்டுகொள்வோம். ஆண்டவர் எமக்கு கற்பிக்கும் யாவும் நல்லவையே, எமது நன்மைக்கானவையே. எதுவாக இருந்தாலும் அவரை எப்போதும் புகழ்வோம். ஆண்டவரை புகழும் எமது உள்ளத்தால் அவரது வார்த்தைகளை விளங்கிக் கொள்ள வேண்டிய ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்வோம். சிறப்பாக வாழ்வதற்கு மிகவும் கடினமாக உள்ள அவரது படிப்பினைகளை விளக்கும்படியாக மன்றாடுவோம். செபம். ஆண்டவரே, எவை எவற்றில் இருந்து நாம் மனம் மாற வேண்டும் என்பதை கண்டுகொள்ள உமது ஞானத்தை எமக்கு தாரும். ஆமென்.